ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லாங் ஃப்ராக்கில் மேல் பார்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து கீழ் பார்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு ஃப்ராகோட ஃபுல் ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து கீழே ஃப்ராகோட கீழ் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவையான அளவு மெட்டீரியல் வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஒரு சேரீயில் வந்து ப்ளவுஸ் கிளாத்தும் முந்தானி கிளாத் அந்த ரெண்டையுமே கட் பண்ணிவிட்டு அந்த சாரியை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோம். மீதி இருக்கிற இந்த க்ரீன் கலர் சாரியை மட்டும் ரெண்டாக கட் பண்ணி இப்போ வந்து ஃப்ளீட் வச்சிட்ருக்கோம். ஃப்ளீட் வந்து நம்ம பெருசு பெருசாக வச்சுக்கிறோம். அவங்க வந்து கொஞ்சம் ஒரு 2 இன்ச்சு இருக்கிற மாதிரி ஃப்ளீட்டு கேட்டாங்க. அதனால் 2 இன்ச்சு இருக்கிற மாதிரி ஃப்ளீட் வச்சுட்டு லைனிங் வந்து அதுக்கப்புறமா உள்ளே அட்டாச் பண்ணிக்கிட்டேன். ஆனால் லைனிங் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மேலே ஃப்ளீட் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே ஃப்ளீட்டை கரெக்டாக எடுத்து வச்சு கீழேயும் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணிக்கணும். அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ளீட் வந்து அப்படியே ஃபிட் ஆயிரும். அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இப்படி பாடியில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். நான் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைனிங் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேல் பார்ட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். லைனிங் வந்து கீழ் பார்ட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு ஒரு 1.25 மீட்டரும் பேக் சைடு ஒரு 1.25 மீட்டரும் அட்டாச் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அதில் வந்து எந்த அளவுக்கு சுருக்கம் வேணுமோ அந்தளவுக்கு சுருக்க வச்சு லைனிங் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ மேல் பார்ட்டோட கீழ் பார்ட்டை அட்டாச் பண்ணினதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு அமுக்கு தையல் போட்டுட்ருக்கேன். இது வந்து நம்ம அந்த உள் சைடு வர்ற கிளாத்தை வந்து கீழ் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா அமுக்கு தையல் இப்போ போட்டுட்ருக்குறோம். இது போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வந்து ஃபினிஷிங் ஆன மாதிரி நல்லாயிருக்கும், நீட் லுக்கு தரும். ரெண்டு பக்கமும் போட்டுக்கணும், ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பக்கமுமே போட்டுக்கோங்க. இப்போ அமுக்கு தையல் போட்டு முடிச்சாச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறமா ஸ்லீவ்லேருந்து டாப்பு சைடு ஜாயிண்ட்டு எல்லாமே ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம உடம்போட அளவு எவ்வளவு அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு ரெண்டையுமே மார்க் பண்ணிவிட்டு கையோட அளவும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சஸ் போடும்போது இடுப்பு வரைக்கும் வந்து எல்லா கிளாத்தையும் மொத்தமாக வச்சு ஸ்டிச்சஸ் போடுங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை மட்டும் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மெயின் கிளாத் வச்சு ஸ்டிச்சஸ் போடுங்க. பாருங்கள், ஃபினிஷிங் வந்து இப்படி தான் இருந்தது இந்த ஃப்ராகுக்கு. நான் வந்து கீழே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன் அந்த ஃப்ராகில் கீழே, அது வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். ஹேண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லேஸ் வந்து இப்படி லைட்டாக தூக்கிட்டு இருந்தது, அது ஃபைனலாக வந்து நான் ஹெம்மிங் பண்ணிட்டேன்.
இதில் ஒரு பேட்ச் ஒர்க் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கோம். அது வந்து ஃபினிஷிங்கில் தெரியும் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ஹிப் பெல்ட் கேட்டிருந்தாங்க. அதனால் அதுக்கு ஹிப் பெல்ட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து லேஸ் ஒர்க் மட்டும் வச்சு நீங்கள் ஹிப் பெல்ட்டு சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரெண்டு பாப்பாவுக்குமே ஹிப் பெல்ட் வந்து சாரியோட முந்தானி பீஸில் வந்து கட் பண்ணி ஹிப் பெல்ட் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் ஓல்டு சாரியில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நியூ சாரீ எடுத்துங்கூட குட்டீஸ்க்கெல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பெரியவங்களும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ஃப்ராகோட ஃபுல் ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஹிப் பெல்ட்டு வந்து ஃபைனல் ஆக போகுது. லேஸ் மட்டும் கடைசியாக வச்சு அட்டாச் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இதோட அவுட்லுக் இப்படி தான் இருந்துச்சு. பாருங்கள், ஃபுல் ஃப்ராக் இப்படி தான் இருக்குது. பேட்ச் ஒர்க்கெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது வந்து பெரிய பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. இதில் ஹிப் பெல்ட் மட்டும் அட்டாச் பண்ணாமல் விட்டுட்டேன் ஃபோட்டோவில். நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு. எல்லாத்துனாலையுமே கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you friends.